Sri Kuberan T V நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, வரக்கூடிய பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. அன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறது. சஷ்டி திதி திருவாதிரை நட்சத்திரம் கூடிய அந்த சித்தயோகம் கூடிய சுப நன்னாளிலே குரோதி வருடம் மேஷத்திலே வந்து குருவும் சூரியனும் அமர்ந்திருக்கிறார்கள். மிதுனத்திலே சந்திர பகவான் வீற்றிருக்கிறார். கன்னியிலே கேது பகவான் வீற்றிருக்கிறார். கும்பத்திலே சனி பகவானும் செவ்வாய் பகவானும் வீற்றிருக்கிறார்கள். மீனத்திலே ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் இவர்கள் எல்லோரும் வீற்றிருக்கிறார்கள். இப்படி உள்ள கிரக நிலையிலே இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன் சனி ஆதிக்கத்தோடு இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. புதன் கிரகத்தும் சனி கிரகத்துடைய ஆதிக்கத்திலே பிறக்கிறது. அப்போ புதன் சனி ஆதிக்கம் என்றால் நட்பு கிரகம்தான், ஒன்றோடு ஒன்று நட்பு கிரகம்தான். அதை இப்போது விரிவாக சொல்ல இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதரை நான் வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரசோதயாத். என்னோட ஆத்மா மகா காளி வணங்குறேன். ஓம் காளிதாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரஜோதயாத். இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள், பொதுவான பலன்கள் பார்க்கும் பொழுது புதன் சனி ஆதிக்கத்திலே இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. அப்போ என்னவெல்லாம் நடக்கும் என்று பார்த்தால், புதன் கல்வி கிரகம், அதுவும் அல்லாமல் கணக்கு வழக்குகளே கெட்டிக்காரன், வர்த்தக கிரகம் என்று சொல்லப்படுகிறது. இது போன்ற அமைப்புள்ள அந்த புதன் ஆதிக்கத்திலே பிறக்கின்றபடியால் இந்த தமிழ் புத்தாண்டு முதல் கல்வித்துறை வளர்ச்சி ஏற்படும். மாணவ மாணவியர்களுக்கு நல்ல மேன்மையான கல்வி போதிக்கப்படும். இதனால் இது வந்து இருந்த பழைய கல்விக் கொள்கை மாறி புதிய கல்விக் கொள்கையும் புகுத்தப்படும். வர்த்தகம், வாணிகம் என்று சொல்லக்கூடிய தொழில் வியாபாரம் சிறந்து விளங்கும். ஏற்றுமதி இறக்குமதி அதிகமாக காணப்படும். எல்லோரும் அனுபவங்கள் நிறைய பெற்று திகழ்வார்கள். மக்களிடையே போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். அது சமூக நலன் கொண்ட சமூகவாதிகள் மூலமாகவும் ஆன்மீகவாதிகள், நல்ல குணம் கொண்ட ஆன்மீகவாதிகள் மூலமாகவும் மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இந்த தமிழ் புத்தாண்டிலே கிடைக்கப்பட போகிறது. இதுவும் அல்லாமல் சனியோட ஆதிக்கத்திலும் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. அப்போ சனியோட ஆதிக்கத்தில் பிறக்கும்பொழுது சனி பகவான் தன் சொந்த வீட்டிலே ஆட்சி பெற்று மூலத்திரிகுண வீடாகிய கும்பத்திலே ஆட்சி பெற்று விளங்குகிறார். அவர் அந்த சனி பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக நம்மளுக்கு கிடைக்கும். ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும். நீதி நேர்மை சத்தியம் நிலைநாட்டப்படும். நிறைய வழக்குகள் சீக்கிரத்திலே முடித்து கொடுக்கப்படும், நல்ல தீர்ப்பு வழங்கப்படும், நீதி நேர்மை நிலைநாட்டப்படும். நீதிபதிகள் யாருக்கும் பயப்படாமல் தன்னுடைய அதிகாரத்தாலும் தன்னுடைய அனுபவத்தாலும் ஏற்பட்ட அந்த நற்குணங்களால் நல்ல தீர்ப்பை வழங்கி எல்லோருக்கும் எல்லோராலும் பாராட்டப்படுவார்கள். அந்த சனி பகவானுடன் தமிழ் வருட பிறப்பன்று செவ்வாய் பகவானும் இணை சேர்ந்து இருக்கிறார். சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்கும் போது போர்க்குணம் கண்டிப்பாக ஏற்படும். அது வீட்டுக்கும் சரி நாட்டுக்கும் சரி. போர்கள் அண்டை நாடுகள் பல நாட்டுகள் வீட்டிலும் சண்டை சச்சரவு ஏற்படும், பழக்க பழக்க வழக்கங்களிலும் சண்டை சச்சரவு ஏற்படும். ஒருவருக்கொருவர் விமர்சனம் பண்ணி தகாத வார்த்தைகளால் பேசி சண்டை சச்சரவு ஏற்படப்படும். ஏன்னா வருடமே பார்த்தீங்கன்னா பாருங்க, குரோதி வருடம். குரோதம், குரோதம்னா என்ன? பகை தானே. அந்த குரோதி அப்படின்னு சொல்லும்போது அந்த பகை உணர்ச்சி தான் ஏற்படும். அப்போ இதற்கு வழி இல்லையா என்றால் இருக்கிறது. எப்பொழுதுமே சொல்கிறேன், இந்த மாதிரி நேரங்களிலே நமக்கு போர் ஏற்படும் கூட சூழ்நிலை, சண்டை சச்சரவு ஏற்படக்கூடிய நிலை வீட்டிலும் நாட்டிலும் ஏற்பட போகிறது என்பது தெரிந்த பிறகு நாம் அனைவரும் ஒற்றுமையாக அன்பாக இருக்க வேண்டும். அன்பே சிவமாக வாழ்ந்து வாழ்க்கை வாழும் வாழ்க்கையை வாழ வேண்டும். இதில் வந்து நல்லவர்களை ஈடுபட்டு எங்கே சண்டை சச்சரவு நடக்கிறதோ அங்கே சமாதானம் செய்து, அப்படி சமாதானம் செய்ய செய்தாலும் அவர்கள் கேட்கவில்லை என்றால் இறை வழிபாடு மூலமாக அந்த சண்டை சச்சரவு நிறுத்த நிறுத்த வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, அன்பு நேயர்களே, இப்பொழுது இந்த பொது பலன்களை பார்த்தீர்கள். இதற்கப்புறம் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களாக சொல்லக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை இப்போ சொல்லியிருக்கிறேன். மேஷம் முதல் மீனம் வரை. மீனராசி நேயர்களே, குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் பன்னெண்டு ராசியும் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் மீனராசிக்கும் சொல்கிறேன். இந்த மீனராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசியிலேயே ராகு இருக்கார், ஏழாம் இடத்துல கேது இருக்காங்க, பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இப்போது ரெண்டில் இந்த குரு பகவான் மூணாம் இடத்துக்கு போக போகிறார். அப்போது உங்களுக்கும் வந்து கிரக சூழ்நிலை அவ்வளோவா சரியில்லைன்னு தான் சொல்லப்படுது. இருந்தாலும் மீனராசிக்காரருக்கு பிறந்தவங்களுக்கு எந்த ஒரு கவலையும் பட மாட்டாங்க. மேக்ஸிமம் அவங்க வந்து எல்லாத்தையும் ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறவங்க, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. தெய்வ வழிபாடும் குறைவாக தான் இருக்கும். இருந்தாலும் ஆன்ம பலம் அதிகரிக்கும், அவங்களுக்கு துணிச்சல் இருக்கும், தைரியம் இருக்கும், எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை இருக்கும் அவங்களுக்கு. அதனால் மீனராசிக்காரங்க இந்த தமிழ் புத்தாண்டு பலனை கண்டிப்பாக கடந்து வந்துடுவீங்க. இருந்தாலும் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களை வரிசையில் சொல்லப்போது மீனராசிக்காரங்களுக்கு அடிக்கடி ஒரு மனச்சோர்வு ஏற்பட்டுன்னு இருக்கும், இனம் புரியாத ஒரு கவலை இருக்கும், ஒரு நினச்சது நடக்கலையே அப்படின்ற ஒரு கவலை இருக்கும். அதெல்லாமே கொஞ்சம் காலத்தில் சரியாயிடும். அது வரத்தான் போகுது, நல்ல நேரம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் அதை பற்றி கவலைப்படாமல் உங்கள் வாழ்க்கை உண்டு நீங்கள் ஒன்று இருந்துட்டு வந்தால் நல்ல விஷயமா நடக்கும். நீங்கள் செய்யக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரே சிந்தனையோடு இருங்க, ஒரே கொள்கையோடு இருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். பலவித ஆசைகளை வளர்த்துக்காதீங்க.
அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு நினைக்காதீங்க. இந்த காலகட்டங்கள் அப்படி தான் சொல்லப்படுது. இது இல்லாமல் உங்களுக்கு நிறைய அலைச்சல் திருச்சல் ஏற்படும், செலவுகள் நஷ்டங்கள் ஏற்படும். அதனால் ஒரு செலவுக்கு ரெண்டு செலவாக இருக்கும். எப்படி ஒரு ஒன்றுக்கு ரெண்டாக கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, நல்லதுக்கு. கெட்டதுக்கு வந்து ஒரு நஷ்டத்துக்கு இன்னொரு நஷ்டமும் ஏற்படும். ஒரு செலவு, ஒரு பொருள் வாங்குவீங்க, அந்த பொருள் வந்து ரிப்பேர் ஆகிடும். அந்த ரிப்பேருக்கு ரிப்பேர் ரிப்பேர் பண்ணுவீங்க. ரிப்பேர் பண்ணிட்டாலும் திருப்பி இன்னொரு தடவை ரிப்பேர் ஆகும். அப்போ அது நஷ்டத்துக்கு நஷ்டம் தானே சொல்லப்படுது. அதனால் யோசனை பண்ணி ஆராய்ச்சி பண்ணி வாங்கணும். உங்களுக்கு எந்த பொருள் வாங்கணும் நல்லா வாங்கணும், நல்லதாக வாங்கணும். காசு அதிகமாக கொடுத்தா கூட நல்ல பொருளை வாங்குங்க. குறைவாக கொடுத்துட்டு ஒரு உபயோகமற்ற பொருளை, ஒரு வேல்யூ இல்லாத பொருளை வாங்கிட்டா அது அடிக்கடி செலவு இருப்பேன். அது வண்டி வாங்கணும் கூட அப்படி தான் சொல்லப்படுது. இப்போது செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குறாங்க நிறைய பேர், காசு இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த வண்டி வாங்கணும் வாங்கும்போது ஆராய்ச்சி பண்ணி ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு போயிட்டு அனுபவபூர்வமாக ஓட்டி பார்த்து வாங்கணும். அது மாதிரி யாரும் செய்யறதில்ல. செகண்ட் ஹேண்டில் கிடைக்குது, விலை குறைவாக இருக்குன்னு சொல்லி வாங்கிடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அது செலவு வச்சுக்கிட்டு தான் இருக்கும். அது ஏற்கனவே செலவு வச்சுன்னு தான் இருக்கும், அது சொல்ல மாட்டாங்க. விற்கிறவங்க எப்படி சொல்லுவாங்க? நம்ம வாங்குறவங்க தான் புத்திசா புத்திசாலித்தமாக இருந்து சாதுரியமாக இருந்து அந்த துறையில் தெரிஞ்சவங்களை கூட்டின்னு போய் பார்த்து வாங்கணும். அது காராக இருந்தாலும் சரி, டூ வீலர் இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, செகண்ட் ஹேண்டில் வாங்கும்போது யோசிச்சு வாங்கணும். அதுதான் உங்களுக்கு இந்த அதுக்குண்டான காலகட்டம் தான் இப்போ நடந்துட்டுருக்கு. அதுக்காக தான் சொல்ல வரேன். அதனால் எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணி அனுபவப்பட்டு தான் அந்த பொருளை வாங்கணும், செய்யணும். இல்லைன்னா நஷ்டத்துக்கு மேலே நஷ்டம் ஏற்படும். இது இல்லாமல் இந்த மீனராசிக்காரங்க அடிக்கடி வெளியூர் வெளிநாடு பயணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இப்போ இருக்குது. அப்படி வாய்ப்பு வந்தால் போயிட்டு வந்துடுங்க. வாய்ப்பு வந்தால் போயிட்டு வந்துடுங்க. உள்ளுள்ள இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தால் பிரச்சனை, இல்லாவிட்டால் சந்தோஷம், நல்லா இருப்பீங்க. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். அதையும் நிவர்த்தி பண்ணணும்னா நீங்கள் உங்கள் வேலை ஒன்று நீங்கள் ஒன்று பார்த்துன்னு போயிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. அந்த இடத்த விட்டு நீங்கள் கிளம்பிடணும். அப்போது அந்த பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. பிரச்சனை பெருசு பண்ணக்கூடாது, அவ்வளோதான். இப்போது ஒரு பிரச்சனை நடக்குன்னு தெரியும் போது நம்ம ஒரு சின்ன விஷயத்துக்கு பெருசாகும். அதுதான் இப்போ சில கணவன் மனைவிலாம் போனீங்கன்னா இந்த ஃபேமிலி கோர்ட்டில் டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஃபேமிலி கோர்ட்டில் போனீங்கன்னா கேட்டிங்கன்னா அவங்க சொல்கிற பதிலாம் பார்த்தா ரொம்ப சிரிப்பாக இருக்கும். இந்த விஷயத்துல இல்லாமல் கூட டைவர்ஸ்க்கு வந்திருக்கீங்கன்னு கேட்பாங்க. டிவி பார்த்ததுல ஒரு பிரச்சனை வந்திருக்கும், சாப்பாட்டு விஷயத்தில் ஒரு பிரச்சனை வந்திருக்கும், சாப்பாட்டில் ஏதோ குறை கொட்டுறா இருக்கும், அதை கண்டுபிடிச்சி அதில் ஒரு பிரச்சனை வந்திருக்கும், சண்டை போட்டு. இதெல்லாம் சின்னது பெருசாகுதுன்னா அந்த நேரங்காலம் தான், அந்த கிரகத்துடைய தன்மை, கிரக சூழ்நிலை தான் அப்படி ஆகும். நாங்கள் அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா எங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி கிரகங்கள் இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது சின்ன விஷயம் கூட பெருசாகிடும், ஊதியே ஊதியே பெருசாக்கிடுவாங்க. அந்த மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி தான் நடக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள் இப்போ உங்களுக்கு இருக்கும்போது சின்ன விஷயத்தை கூட பெருசாக மாற்றக்கூடாது. அதை ஆரம்பத்திலேயே தவிர்த்துடணும். இல்லைன்னா உங்களுக்கு வெல்விஷர் கண்டிப்பாக இருப்பாங்க. உங்களுக்கு உங்களுக்கு அந்த கணவன் இருந்தால் ஒரு வெல்விஷர் இருப்பார், மனைவி இருந்தால் இருப்பாங்க. இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வெல்விஷர். வெல்விஷர்னா யார்? உங்கள் மேலே அக்கறை உள்ளவங்க, உங்களுக்கு நல்லது செய்கிறவங்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் வந்து உதவி பண்ணுறவங்க. அப்படிப்பட்டவங்களோட பயன்படுத்திக்கங்க இந்த காலகட்டத்தில். அவங்க வந்து உதவி பண்ணுவாங்க, பேசுவாங்க, அவங்க சொல்கிறதுக்கு மதிப்பு இருக்கும். நீங்களாக எதுவும் பேசி அவங்களுக்கு புரிய வைக்காதீங்க, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது நீங்கள் இந்த பதிவில் நான் சொல்கிறேன் கேட்டு தெரிஞ்சுங்க. சும்மா பலன்கள் மட்டும் சொல்கிறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. இதை எப்படி நடந்துக்கணும், அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கணும், அதை சொல்கிறது தான் உண்மையான ஒரு வழிகாட்டிக்கு நிதர்சனமான உண்மைன்னு சொல்லிட்டு அடுத்ததாக நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மீனராசிக்காரங்களுக்கு வெளியூர் தொடர்பு கண்டிப்பாக ஏற்படும். அது மூலிமா நல்ல பலன்கள் ஏற்படும். பயணங்கள் போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக போயிட்டு ஜாக்கிரதையாக வாங்க. ஏன்னா நஷ்டங்கள் ஏற்படும் தான், மற்றபடி உயிருக்கு ஆபத்தோ கண்டமோ ஏற்பட போகிறதில்ல. நஷ்டங்கள் ஒரு இப்போ டிக்கெட் எடுக்கிறீங்க, கேன்சல் ஆகிடும், அதில் கொஞ்சம் பிடிச்சிருந்தானே கொடுப்பான், அது ஒரு நஷ்டமாக இருக்கும். இல்லை ஏதாவது பொருள் தவறு விட்டுருவீங்க, இல்லைனா போய் சேரக்கூடிய நேரத்தில் நேரத்துக்காக போகாமல் போனால் அந்த ஒரு நஷ்டம் ஏற்படும். இது மாதிரி நஷ்டங்கள் பல வகையில் ஏற்படும். அதுதான் சொல்ல வரேன். அது நீங்கள் க கண்டுபிடிச்சி நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் அதுலேருந்து தவிர்க்கப்படுவீர்கள். ஓரளவுக்கு லாபம் வரலாம் கூட ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மீனராசியில் பிறந்த மாணவ மாணவிகள்லாம் வந்து படிப்பில் வந்து கொஞ்சம் மந்த நிலையாக தான் இருப்பாங்க. அது இல்லாமல் படிப்பில் இருக்க ம மந்த நிலை இருந்தால் கூட மற்ற விஷயங்களை நல்லா இருப்பாங்க. அந்த விளையாட்டுத்துறை, எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் சொல்கிறாங்க, அதில் நல்லா இருப்பாங்க. அதை பயன்படுத்தி இப்போ அவங்களுக்கு அது மாதிரி ஊக்கத்தை கொடுத்து வரணும். ஆனால் நேரங்காலம் வரும்போது அவங்க திருப்பி படிப்பில் நல்லபடியாக வந்துடுவாங்க. இது இல்லாமல் மீனராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கனாக்கா கலைஞர்களாக இருந்தாக்கா அவங்க கூட இருக்கவங்களே சதி பண்ணுவாங்க, அவங்கள வந்து மு முன்னேற முடியாமல் தடுத்துன்னு இருப்பாங்க. அப்போது இந்த மாதிரி காலகட்டங்களை நீங்கள் என்ன பண்ணணும், நீங்களே தனியாக இப்போது நிறைய பேர் பார்த்திங்கன்னா கலைஞரில் வந்து தனக்கு ஒரு அசிஸ்டன்ட் வச்சுருப்பாங்க, ஒரு மேனேஜர்னுவாங்க, அசிஸ்டன்ட் வாங்க, அவங்க மூலியமாக தான் எல்லாமே டீல் பண்ணுவாங்க. இப்போ உள்ள காலகட்டங்களில் மீனராசியில் பிறந்தவங்களாக இருந்தால் நீங்களே தைரியமாக துணிச்சலாக போய் பேசுங்க. எந்த ஒரு வாய்ப்பாக இருந்தாலும் நீங்கள் ட டைரெக்டாக டீல் பண்ணுங்கள். மற்றவங்கள வந்து இதில் நுழைய விடாதீங்க. அப்போது உங்களுக்கு அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா வாய்ப்பு தள்ளி போகும். மூன்றாம் முக தலையீடு இருக்கக்கூடாது அப்படின்றத தான் இப்படி சொல்கிறேன். அதே மாதிரி அரசியல்வாதிகளும் அப்படி தான், மூன்றாம் முக தலையிடக்கூடாது. நம்ம டைரெக்டாக பேசணும். மேலிடம் கூப்பிட்றாங்களா நீங்களே போய் பேசுங்க. இதுக்கு ஒரு தூது வச்சுக்காதீங்க. நீங்கள் முதல்ல இன்றைக்கி போய் பேசிட்டு வாங்க, அப்புறம் நான் பேசுகிறேன் அப்படிலாம் சொல்லாதீங்க. அப்போது அது மூலிமா ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லும்போது நீங்கள் தனியாக நேருக்கு நேர் போய் சந்திங்க. நேருக்கு நேர்னு ஒரு நிகழ்ச்சி கூட டிவியில் நடத்துகிறாங்க பாருங்கள், ஃபேஸ் டு ஃபேஸ், நேருக்கு நேர். அதுதான் உண்மையான விஷயம். அந்த மாதிரி நேருக்கு நேராக பேசிட்டா எந்த பிரச்சனையும் சமாளிக்கப்படும், தீர்க்கப்படும். அதனால் நேராக போய் நீங்கள் பேசுங்க. மே மேலிடம் கூப்பிட்டாலும் சரி, பதவிகள் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, மக்கள் மத்தியில் செல்வாக்கு இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் வந்து நேரடியாக மக்களை போய் சந்தித்து பேசுனீங்கன்னா கண்டிப்பாக ஓஹோ அப்போ இவர் மேலே சொன்னது குற்றம்லாம் ஒன்றும் இல்லை போலக்கு. இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேக் நியூஸ் தான் போடுறாங்க, ஒரு ரூமர் தான் நிறைய வருது. அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, இவர் அப்படி பண்ணிட்டார் இப்படி பண்ணிட்டார், தப்பு. கடைசியில் பார்த்தா நேரில் பேசும்போது பார்த்தா ஒன்றுமே இருக்காது. அப்போது அவங்கள நேரில் கூப்பிட்டு பேசுங்க, நீங்கள் நேரில் போய் பேசுங்க. அப்போ வந்து அதுக்குண்டான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன். மீனராசிக்காரன் கண்டிப்பாக இந்த நான் சொன்ன பிரச்சனை கண்டிப்பாக வரும். அதனால் அதுக்கு தான் முன்னெச்சரிக்கையாக சொல்கிறேன். அதனால் நீங்கள் அதை பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் செய்யக்கூடிய இறை வழிபாடு பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் மீனராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல அழகான கோலத்தில் இருக்கிற முருகர், ராஜ அலங்காரம்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி முருகரை வழிபட்டுவாங்க. இல்லைன்னா அழகான இருக்கிற முருகர் கோயிலுக்கு சென்று அங்கே வழிபட்டுவாங்க. பார்த்தாலே சந்தோஷமாக இருக்கும், பிடிக்கும். அப்படிப்பட்ட முருகரை வழிபட்டுவாங்க.
அது ஈர்க்கப்படும். அந்த முருகரை பார்த்தாலே எல்லோரும் ஈர்க்கும் சொல்லுவாங்க, ஆ பார்த்தாலே ரொம்ப ஜெய்ஜாண்டிக்காக இருக்கார்ப்பா, அழகாக இருக்கார்ப்பா அப்படின்வாங்க. அப்படிப்பட்ட தெய்வங்கள் அந்த இறை உருவங்கள், அந்த உருவ வழிபாடு பண்ணும்போது அது பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, திருநங்கைகள், திருநங்கைகள் சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்கு தானம் தர்மம் பண்ணணும். அவங்களுக்கு தானம் தர்மம் பண்ணி வந்தால் அவங்களுக்கு துணிமணி வாங்கி கொடுக்கலாம். எல்லோரும் காசு தான் கொடுக்குறீங்க, எல்லாருமே காசு கொடுத்துட்டா அதில் என்ன இருக்குது பிரயோஜனம்? ஒரு துணிமணி வாங்கி கொடுக்கலாம் தப்பு கிடையாது. அவங்க வந்து காசும் எதிர்பார்ப்பாங்க, இருந்தாலும் என்னால் இது பண்ணுமா, அது வாங்கி எனக்கு மனசில் தோணுச்சு நான் வாங்கி கொடுக்குறேன், அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. ஒரு புடவை வாங்கி கொடுங்க, துணிமணி வாங்கி கொடுங்க, சாப்பாடு தண்ணி எல்லாமே கொடுக்கலாம். காசு மட்டும்தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த தான தர்மத்தினால் உங்களுக்கு நல்லதாக நடக்க போகுது. நீங்கள் எல்லாம் வல்ல அந்த அர்த்தநாரீஸ்வரரை வழிபட்டு வருங்க. மீனராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களை சொல்லியிருக்கேன். அந்த அப்போது வந்து ரெண்டு சிவசக்தி சேர்ந்து வணங்கும் போது உங்களுக்கு எல்லா நாளும் பெற்று வாழ்வீங்கன்னு வாழ்த்தி இந்த தான தர்மம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமிழ் புத்தாண்டு பலன் உங்களுக்கு நன்மை மேல் நன்மை நடக்க போகுது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.